மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவர் செல்வங்களே. நாங்கள் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவில், உண்மையில் அது நவம்பர் மாதம், உலக கலண்டரின் படி அது நவம்பர் மாதம். ஆனால் இது எங்க நடக்கின்ற புரட்சி? சோவியத்து. அப்ப எங்க? ரஷ்யாவில். எனவே ரஷ்யா கலண்டரின் படி, நாட்காட்டியின்படி அது அக்டோபர் மாதமாக இருந்தது. உலக நாட்காட்டியின்படி அது நவம்பர் மாதமாகவும், ரஷ்ய நாட்காட்டியின்படி, பழைய நாட்காட்டியின்படி அது அக்டோபர் மாதமாக இருந்தபடியினால் அக்டோபர் புரட்சி என்று அழைக்கப்படுகின்றது. அக்டோபர் புரட்சி என்று அழைக்கப்படுகிறது இந்த ரஷ்ய இரண்டாவது புரட்சி. எனவே மக்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்தார்கள். எல்லோரும், நான் உங்களுக்கு சொன்னேன், படை வீரர்கள் ஓய்வு கேட்டு எங்களுக்கு சமாதானம் வேண்டும். ஏனென்றால் ஜெர்மனியோடு நாலு வருடமாக போர், அதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இருந்து ஐந்தாம் ஆண்டு ஜப்பானோட போர். அப்ப இவர்களுக்கு ஓய்வு கிடைக்கவில்லை, ஆறு படை வீரருக்கு. எனவே சமாதானம் வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள். மக்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, கிடைத்த உணவு கூட விலை கூடியதாக இருந்தது. எனவே அவர்கள் உணவு வேண்டும், அதாவது பான் வேண்டும் என்று வீதியில் இறங்கி போராடினார்கள். விவசாயிகள் உணவு உற்பத்தி செய்வதாக இருந்தால் எங்களுக்கு நிலம் வேண்டும். ஏன் நிலங்கள் எல்லாம் எங்க போய்விட்டன? விவசாய நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு போர்க்கள பயிற்சி செய்கின்ற இடங்களாக மாறிவிட்டன. நாட்டில் போர், ஜெர்மனியோடு போர், நாலு வருடங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து பதின் பதினான்குல இருந்து பதினேழு வரையும் போர். அப்ப ஜெர்மனி எப்ப ரஷ்யாவை வீழ்த்துகின்ற நிலையிலே வீரத்தோடு போராடி கொண்டிருந்தது. ஆகவே அங்கு பல்வேறு விதமான நச்சு குண்டுகளும் ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டன. வெடி சத்தங்களால, வெடி குண்டுகளினால நிலங்கள் எல்லாம் அதிர்ந்தன. அதனால் மக்களுடைய வாழ்க்கையும் அதிர்ந்தது. இதுக்குள்ள அரசாங்கத்தினுடைய கெடுபிடிகள், ஊழல் நிறைந்த ஆட்சி முறைகள். அப்ப மக்கள் எந்த வகையில வாழ முடியும்? எனவே மக்கள் புரட்சி செய்தார்கள். இந்த நிலையை பயன்படுத்தி கொண்டு இந்த லெனின், இனியும் நாங்கள் காலம் தாழ்த்தினால் வரலாறு எம்மை மன்னிக்காது, அரசை இனியும் நாங்கள் கைப்பற்றாவிட்டால் வரலாறு எம்மை மன்னிக்காது என்று சொல்லிக்கொண்டு அரசாங்கத்தை எதிர்த்து போராடினர். இந்த இவருடைய இந்த போல்செவிக் கட்சிக்கு நிறைய ஆதரவு கிடைத்தது. என்னுடைய அவருடைய கொள்கை வந்து மக்களாட்சி, மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் இவருடைய கொள்கை. எனவே எல்லோரும் இவருக்கு ஆதரவு வழங்கினார்கள். விவசாயிகள், தொழிலாளர்கள், மத்தியதர வர்க்கத்தினர், படைவீரர்கள் எல்லாரும் ஆதரவு வழங்கினார்கள். எனவே இவர் ஆயுதம் தாங்கிய படைவீரர்கள் நாடு முழுவதிலும் இறங்கி அரசுக்கு எதிராக போராடினார்கள். அங்கு இவருடைய கொள்கை நியாயமானதாக இருந்தபடினால, மக்களுடைய தேவைகள் அதிகமாக இருந்தபடினால, மக்கள் துன்பம் நீங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசில் அங்கம் வைத்த மத்தியதர வர்க்கத்தினரும் அந்த அதிகாரிகளும் அதே நேரத்தில் அரசாங்கத்தின் படை வீரர்களும் கூட எதிர்க்கவில்லை, இவர்களோடு எதிர்த்து சண்டையிடவில்லை. அவர்கள் பேசாமல் சண்டையிடாமல் நின்றார்கள். எனவே இலகுவாக இந்த லெனினுடைய போல்செவிக் கட்சி நாட்டிலுள்ள எல்லா முக்கியமான இடங்களையும் கைப்பற்றியது. தபாலகம், புகையிரதம், வங்கிகள் மிக முக்கியமான ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இவை எல்லாவற்றையும் கைப்பற்றியது. நாடு முழுக்க எல்லா இடங்களும் கைப்பற்றப்பட்டன. எனவே அரசு துரத்தி அடிக்கப்பட்டது. சார் மன்னர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அவருடைய ஆட்சி வீழ்ச்சி விட்டது. லெனின் ஆட்சியை கைப்பற்றி கொண்டார். இதுதான் இந்த அக்டோபர் மாத ரஷ்ய புரட்சி. எனவே அவருடைய ஆட்சியில ரஷ்யா என்று பெயரிடப்பட்டது சோவியத்து மண்டலம் என்று, பின்னர் அதுக்குரிய கட்சிக்கு பேர் சோவியத்து சமவுடைமை கட்சி என்று பெயரிடப்பட்டது. இவர் ஆட்சிக்கு வந்தவுடன் இவர் செய்த வேலைகள், முதலாவது படைவீரர்களுக்கு சமாதானம் வேண்டும், மக்கள் அச்சமின்றி வாழ வேண்டும், மக்கள் போர் பயமின்றி வாழ வேண்டும். இலங்கை நாட்டில் எங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் என்ன பிள்ளைகள், என்ன போர் போர் என்றால் என்ன என்று தெரியும். என்றால் முப்பது வருடங்களாக நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்ன, அதனால் இவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லா இன மக்களுக்கும் என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு துன்பப்பட்டோம், இருப்பிடங்களை இழந்தோம், என்ன உயிரினங்களை உயிரை இழந்தோம், பொருளாதாரத்தை இழந்தோம், கல்வியை இழந்தோம், என்ன வேலை வாய்ப்புகளை இழந்தோம், இப்படியே பல்வேறு. இதே நேரத்தில் அங்கவீனவராக்கப்பட்டோம், எனவே உரிமைகள் எல்லாம் இழக்கப்பட்டோம். இதே நேரத்தில் அகதிகளாக மாறினோம். இதே நேரத்தில் வென்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்தது.
என அங்கும் கூட பிரச்சனைகள் தான் இருந்தன. போரினால செலவுகள், அச்சங்கள், பயம், என்ன நிம்மதியற்ற வாழ்க்கை, இப்படியாக எல்லாருமே போரினால பல்வேறு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்ததை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த ரஷ்யாவிலையும் இந்த நிலையை மாற்றுவதற்காக லெனின் என்ன செய்தார்? எல்லாவற்றையும் முதலாவது ஜெர்மனியோடு இடம்பெற்ற யுத்தத்தை நிறுத்துவதற்கு சமாதான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். எனவே ஜெர்மனியுடனான யுத்தம் நிறுத்தப்பட்டது. மக்களும் படைவீரர்களும் நிம்மதியாக வாழ முடிந்தது. இரண்டாவது என்ன செய்தார்? எல்லா உணவு வேணுமே, நம்ம மக்களுக்கு உணவு வேணும். இவ்வளவு நாளும் விவசாய நிலங்கள் எல்லாம் போர்க்களமாக மாற்றப்பட்டன. கைத்தொழிற்சாலைகள் எல்லாம் ஆயுதம் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகளாக மாற்றப்பட்டன. எனவே உடனடியாக அடுத்த செய்த வேலை என்ன செய்தார்? இந்த நிலங்கள் யாவும் மானிய முறையில பிரபுக்களுக்கு நிலம் சொந்தமாக இருந்தாலோ அந்த பிரபுக்கள் தாங்களை சிற்றரசங்கமாக இருந்து கொண்டு மக்களை அடிமைப்படுத்தி நிலத்தை வைத்துக்கொண்டு மக்களை அடிமைப்படுத்தி வாழ்ந்தார்களோ, மக்களை சுரண்டி மக்களுடைய உழைப்பை சுரண்டி அதே மக்களுடைய விளைச்சலை சுரண்டி வாழ்ந்தார்களோ. இங்க முதல் அவர் செய்த வேலை, நிலங்கள் யாவும் அரசுடைமையாக்கப்பட்டது, அரசாங்கத்துக்கு சொந்தமாக்கப்பட்டது. அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலங்கள் விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன. ஏனென்று சொன்னால் இந்த சம உடைமை சோவியத்து இந்த ஒன்றியத்தினுடைய இந்த கொள்கையின் அடிப்படையில் நிலங்கள் யாவும் அரசுக்கு சொந்தம். ஆனால் அந்த நிலங்களை மக்களுக்கு பகிர்ந்தளித்து அதில் உணவை உற்பத்தி செய்ய வேண்டும், அதில் வருகின்ற லாபங்கள் மக்களுக்கு பங்கிடப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கொள்கை. ஆரம்பத்தில் இந்த நிலங்கள் சிறு சிறு துண்டுகளாக பொதுவுடைமையாக்கப்பட்டாலும் விவசாயிகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்டாலும் பின்னர் அவை எல்லா சிறு துண்டுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பாரிய பண்ணைகளாக ஆக்கப்பட்டு பாரிய அளவு விளைச்சலை தருகின்ற உற்பத்திகள் இடம்பெற்றன. எனவே ரஷ்யாவில் உணவு பஞ்சம், உணவு தேவை என்று மக்களுடைய போராட்டங்கள் தீர்வு கிடைக்கப்பெற்றது. இது விளங்குதா பிள்ளைகள்? அடுத்தது கைத்தொழிற்சாலைகள் எல்லாம் இன்றைக்கு ஆயுத உற்பத்தி சாலைகளாக மாற்றப்பட்ட எல்லாம் கைத்தொழிற்சாலைகள் கூட சம உடைமையாக்கப்பட்டது, அரசாங்கத்துக்கு சொந்தமானது. இந்த அரசாங்கத்தின் வழிகாட்டு பொதுவுடைமை வழிகாட்டலின்படி கைத்தொழிற்சாலைகள் மீண்டும் நாட்டுக்கும் சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் தேவையான அனைத்து பொருட்களையும் உற்பத்தி செய்யப்பட்டன. வர்த்தகம் மீண்டும் வளர்ச்சியடைய தொடங்கியது. வர்த்தகத்தில் வருகின்ற லாபங்கள் எல்லாம் கூட்டு முயற்சிகள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டன. கிடைக்கின்ற லாபங்கள் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது.
எனவே மக்களுடைய நன்மைகள், மக்களுடைய நலன்கள் தான் முக்கியம் என்று சொல்லி லெனின் எல்லா முன்னேற்றங்களிலும் ஈடுபட்டார். அரசாங்கத்தை எவ்வாறு அமைத்தார்? ஓ அரசாங்கத்தை என்ன செய்தார்? ஓ மக்களால் தெரிவு செய்யப்பட்ட என பிரதிநிதிகளை கொண்டு கூடுதலாக விவசாயிகளும் அடுத்த தொழிலாளர்களும் முக்கியமாக இவர்களை மையமாக கொண்ட ஒரு அரசு ஒன்றை உருவாக்கினார். தான் சோவியத்து சம உடைமை அரசு. அது விவசாயிகளும் தொழிலாளர்களையும் கொண்ட ஒரு அரசாக இருந்தது. என்ன மக்கள், சாதாரண மக்கள், என்ன மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள், அவர்களால் தீர்மானிக்கப்படுகின்ற சட்டத்திட்டங்கள், அரசியல் நடவடிக்கைகள் யாவும் செயற்படுத்தப்பட்டன. மக்களுக்கு என்ன தேவை, அது என்ன நன்மை அளிக்கும், அது என்னத்தை கொடுக்கும் என்பதை இவர் திட்டவட்டமாக அறிந்து ஆட்சியை மேற்கொண்டார். இதனால சோவியத்து சமவுடைமை குடியரசு என்று ஒன்று உருவானது. அப்ப இந்த புரட்சிகளின் விளைவுகளாக பிள்ளைகள் நாங்கள் பார்க்கலாம். ட்ரொட்ஸ்கியின் தலைமைத்துவத்திலான அரசை கவிழ்த்து லெனின் தலைமைத்துவத்திலான போல்செவிக் கட்சியின் அரசை தோற்றுவித்தமை இப்புரட்சியின் முக்கிய விளைவாகும். சரியா? அப்ப கெரகன்சியின் தலைமைத்துவத்திலான அரசை கவிழ்த்து லெனினின் தலைமைத்துவத்திலான போல்செவிக்களின் அரசை தோற்றுவித்தமை முதலாவது முக்கியமான சீர்திருத்தமாக அல்ல விளைவாக கருதப்படுகின்றது. ஏன் பிள்ளைகள், ஏன் கெரகன்சி எப்படிப்பட்டவராக இருந்தார்? அவர் சீர்திருத்தத்தின் மூலம் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வழிகிட்டார். அவர் ஒரு சிறு தொகையினராக இருந்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள் அரசுக்கும் அரச அதிகாரிகளோடும் செல்வந்தர்களோடும் சேர்ந்து கொண்டு ஆட்சியை நடத்த வழிகிட்டார்கள். ஆகவே அது மக்களுக்கு எந்த விதமான தீர்வையும் வழங்க முற்படவில்லை. ஆனால் லெனின் கட்சி வந்து மக்களை மையமாக கொண்டதல்லோ, மக்களுடைய தேவைகள் முக்கியமாக கருதப்பட்டல்லோ, எனவே மக்கள் மைய அரசை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கிரகன்சியின் தலைமைத்துவமான அரசை கவிழ்த்தது. இது முதலாவது. அடுத்தது என்ன பிள்ளைகள்? போல்செவிக் கட்சியினர் பொதுவுடைமை கட்சியாக மாறியது. போல்செவிக் கட்சியினர் பொதுவுடைமை கட்சியாக மாறியது. பொதுவுடைமை என்றால் அரசு மக்களுக்கு சொந்தம், மக்கள் அனைவரும் அரசுக்கு சொந்தமானவர்கள். எனவே மக்களாட்சி எங்கு இடம்பெற வேண்டும். உழைப்புகள் யாவும் அரசுக்காக இருந்தாலும் ஆனால் அதன் லாபங்கள் யாவும் மக்களிடையே சமனாக பங்கிடப்பட வேண்டும்.
இதுதான் மக்கள் ஆட்சி. எனவே இந்த பொது உடைமை என்கின்ற இந்த கொள்கை போல்செவிக் கட்சியினரின் முக்கிய கொள்கையாக மாற்றப்பட்டது. இரண்டாவது. மூன்றாவது நாங்க பார்க்கிறோம், ரஷ்யாவில சமாதானம் உதயமானது. இது படை வீரர்களின் எதிர்பார்ப்பாகும். ஓ, ஜப்பானோட போராடினோம், தோல்வியடைந்தோம், களைத்து போய்விட்டோம். இப்பொழுது நான்கு வருடங்களாக ஜெர்மனியுடன் போராட வேண்டியிருக்கிறது. ஜெர்மனி கண்மூடி முடிப்பதற்குள் ரஷ்யாவை விழுங்கிவிட, அழித்துவிட வீராவசத்தோடு போராடி கொண்டிருந்தது. ரஷ்யா தோற்கடிக்கப்படுகின்ற நிலையில இருந்தது. எனவே ஜெர்மனியோட சமாதான ஒப்பந்தத்தை மேற்கொண்டு என சண்டையை நிறுத்தினார். விளங்குதா? இது நல்ல விடயம் தானே பிள்ளைகள்? அடுத்து நாங்கள் பார்க்கலாம், அரசுடைமையாக்கப்பட்ட நிலமானிய முறையின் கீழ் இருந்த தனிப்பட்ட நில உரிமை நீங்கியது. மானிய முறை சமுதாயம் ஒழிக்கப்பட்டது. மானிய முறை சமுதாயம் என்றால் என்ன? நிலத்தை மையமாக கொண்டு அல்லது அடிப்படையாக கொண்டு என மக்களை வருத்தி மக்களை அடிமையாக்கி என பிரபுக்களும் அரசரும் அரசு அதிகாரிகளும் மக்களை சுரண்டி துன்பப்படுத்தி மக்களுடைய உழைப்பை பெரும்பகுதியை பெற்றுக்கொண்டு வாழ்ந்ததுதான் இந்த மானிய முறை. நிலத்தை அடி மையமாக கொண்டு கூடுதலாக விவசாயமும் சிறு சிறு தொழில்களும். ஆகவே அந்த முறை நீங்கியதும் அடுத்த நன்மையாகும். இது விளங்குதா பிள்ளைகள்? அடுத்தது அரசுடைமையாக்கப்பட்ட நிலங்கள் அல்ல, பின்னர் பாரிய விவசாய பண்ணைகளாக மாற்றப்பட்டமை. உணவை உற்பத்தி செய்ய வேண்டும், அதுக்கு ஓ உணவு வேண்டும் என்று தானே மக்கள் போராடினார்கள், வீதியில் இறங்கி பான் வேண்டும். ஆகவே சிறு சிறு துண்டுகள் ஆரம்பத்திலிருந்து விவசாய நிலங்கள் ஒன்றாக்கப்பட்டு பாரிய பண்ணைகளாக்கப்பட்டு அதிக விளைச்சல் செய்யப்பட்டது. நாட்டிற்கு போதிய அளவு மக்களுக்கு தேவையான உணவு உற்பத்தி செய்யப்பட்டது. இது விளங்குதா பிள்ளைகள்? அடுத்து கூட்டுரிமையின் கீழ் பயிர் செய்யப்பட்டது. இது மிக முக்கியமாக நீங்கள் கருத வேண்டும். கூட்டுரிமை என்பது வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து குழு குழுவாக இயங்குவது. எவருக்கும் தனிப்பட்ட எவருக்கும் சந்தர்ப்பம் இல்லை.
தனி லாபம் என்பது இல்லை. எல்லோரும் சமனானவர்கள், எல்லோரும் சகோதரர்கள். எனவே எல்லோரும் ஒன்று சேர்ந்து உழைப்போம், வருகின்ற லாபத்தை பங்கிட்டுக் கொள்வோம். ஆகவே யாருக்கும் அங்க துரோகம் இழைப்பதோ அல்லது ஒருவர் உயர்த்தி ஒருவரை தாழ்த்துவதோ இல்லை. இதுதான் அந்த கூட்டுடைமையின் கீழ். விளங்குதா பிள்ளைகள்? அடுத்தது பிள்ளைகள், தொழிலாளரை கொண்ட சோவியத் மண்டலம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அடுத்தது பிள்ளைகள், தொழிலாளர்களை கொண்ட அரச நிர்வாகம் தொழிலாளர்களை கொண்ட சோவியத்து மண்டலத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அரச நிர்வாகம் நான் சொன்னேன், அரசை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற நிலை வந்தது? மக்கள். மக்கள் என்ற அந்த யார் மக்கள்? விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் கொண்ட மக்கள் என்றால் அவர்கள்தான் நாட்டை தேவையான அனைத்தையும் உற்பத்தி செய்தவர்கள். ஆகவே மக்கள் அவர்களால் தான் வாழ்கின்றார்கள். எனவே அவர்கள் தான் நாட்டை ஆள வேண்டும். அதுதான் அதன் நிர்வாகம். அனைத்து தொழிற்சாலை பொது உடைமையாக்கப்பட்ட தொழிற்சாலைகளும் பொது உடைமையாக்கப்பட்டது. அதே நேரத்தில் இந்த அதன் நிர்வாகம் பொதுவுடைமை கட்சியின் வழிகாட்டலின் கீழ் தொழிலாளர்களை கொண்ட சோவியத்து மண்டலத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இது தொழிற்சாலைகள் யாவும். எவ்வாறு விவசாய நிலங்கள் அரசுடைமையாக்கப்பட்டதோ அதே போன்று தொழிற்சாலைகளும் அரசுடைமையாக்கப்பட்டு அது பொதுவுடைமையாக்கப்பட்டு மக்களுக்கு சொந்தமாக்கப்பட்டு அந்த பொதுவுடைமை கட்சியின் தொழிலாளர்களை கொண்ட விவசாயிகளை கொண்ட பொதுவுடைமை கட்சியினுடைய வழிகாட்டலின் கீழ் இந்த தொழிற்சாலை எல்லாம் இயக்கப்பட்டது. விளங்குதா பிள்ளைகள்? இப்ப விளங்குதா பிள்ளைகள்? சரியா பிள்ளைகள்? ஓகே. இது இது அதன் அடிப்படையில் அரசாங்கம் முதலாளித்துவத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு சம உடைமைவாத போக்கில இயங்க தொடங்கியது. அந்த சம உடைமைவாத போக்கினுடைய சிறப்பம்சம் என்ன, கொள்கை என்ன என்பதைத்தான் கீழே போட்டிருக்கிறோம். நாங்கள் பார்க்கலாம் சம உடைமைவாதத்தினுடைய கொள்கை என்ன அல்லது சிறப்பம்சம் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், சம உடைமை என்பது சமுதாயத்தின் செல்வம் தொடர்பான பொதுரிமை அனைத்து பொது சமுதாயத்தின் செல்வம் தொடர்பான பொது உரிமை அனைத்து பிரஜைகளுக்கும் உரியதாகும். எது அனைத்து பிரஜைகளுக்கும் உரியதாகும்? இந்த செல்வம், சமுதாயத்தினுடைய இந்த செல்வம் அனைத்து பிரஜைகளுக்கும் உரியதாகும்.
அங்கு அரசுக்கோ அரசை சார்ந்தவர்களுக்கோ சொந்தமல்ல. நீங்க இப்ப நீங்க பார்க்கலாம், எல்லா நாடுகளிலும் பெரும்பாலும் எல்லா நாடுகளும் சொல்ல முடியாது. இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம் அதிகமான நாடுகளில் செல்வமும் அங்கே இருக்கிற வளங்களும் அரசுக்கு சொந்தமானது என்று சொல்லிக்கொண்டு அனுபவிப்பவர் யார்? அங்கே இருக்கின்ற அரசை சார்ந்தவர்களும் அதை நிர்வகிப்பவர்களும். வளங்களெல்லாம் தமக்கு சார்பாக பயன்படுத்தி கொண்டு மிக உச்ச நிலையில வாழ்கின்றார்கள். வேலைக்காரர்கள் எத்தனையோ பேர். அதே போன்று அவர்களுக்கு வளங்கள், போக்குவரத்து சாதனங்களிலிருந்து எல்லா வசதிகளோடும் வாழ்வார்கள். ஆனால் சாதாரண மக்கள் சகலத்தையும் இழந்தோ அல்லதோ சகலத்தை தியாகம் செய்தோ வாழ வேண்டியவர்கள். உணவுக்காக போராட வேண்டிய நிலைமை இன்றைய உலகிலும் காணப்படுகின்றது. பெரும்பாலான நாடுகள் மக்களோடு தங்களுடைய அடிப்படை உரிமையில கூட உணவு, போக்குவரத்து வசதிகள், கல்வி, சுகாதாரம் இதுக்காக இந்த நவீன உலகிலும் போராட்டங்களை மேற்கொண்டுதான், நாளாந்தம் போராட்டங்களை மேற்கொண்டுதான் அவர்கள் உணவை கூட அடிப்படை தேவையை கூட பெறக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஆனால் சம உடைமைவாதத்தில் கொள்கைதான் தவிர அங்கும் இந்த நிலைமைகளை நாங்கள் காணலாம். இது இப்பொழுது சம உடைமைவாதம் என்பது கற்பனையாகிவிட்டது. ஏனென்றால் அந்த சம உடைமை நாடுகளில் கூட இந்த கொள்கை இப்ப பின்பற்றப்படுவதில்லை. இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் சமுதாயத்தின் தொடர்பான சொத்துக்கள் பொதுவுடைமையாகும். உற்பத்தியின் பயனை அனைவருக்கும் சமமாக பங்களிக்க வேண்டும். இது இரண்டாவது. தமது திறமையை மேம்படுத்த பொருட்டு சமனான சந்தர்ப்பம் வழங்கப்படுதல் மூன்றாவது. நான்காவது பிள்ளைகள், அரசியல் சமூக பொருளாதார முறைமையை கொண்ட ஒரு சமமான சம உடைமையான ஒன்றை தோற்றுவிக்க வேண்டும். இதுதான் இந்த சம உடைமைவாதத்தின் கொள்கைகள். இதை விட தனிப்பட்ட தேவையை விட சமூக தேவையின் முன்னேற்றம், சமூகத்தின் தேவைகளுக்கு முன்னுரிமை வழங்குதல். சமூகத்தின் தேவைகளுக்கு, அது தனிப்பட்டவருக்கு அல்ல, பொதுமக்களுக்கு. சமுதாயத்தில் அநீதியையும் ஏற்றத்தாழ்வுகளையும் அகற்றுதல், அநீதியையும் ஏற்றத்தாழ்வுகளையும் அகற்றுதல். விளங்குதா பிள்ளைகள்? அடுத்தது நாங்க பார்ப்போம் சமுதாயத்தில் வகுப்பு பாகுபாடுகளை சமுதாயத்தில் வகுப்பு பாகுபாடுகளை அகற்றி அனைவரையும் சகோதரர்களாகவும் எண்ணும் உயர் மானிட சமுதாயத்தை கட்டி எழுப்புதல்.
உயர் மானிட சமுதாயத்தை, அது என்ன சமுதாயம்? அனைவரையும் சகோதரர்களாக எண்ணுவதுதான் உயர் மானிடம். எனக்கு உமக்கு என்று இல்லாமல் எமக்கு, அனைவரையும் சகோதரராக எண்ண வேண்டும். சாதி பாகுபாடோ, செல்வம் பணக்காரன் என்ற வேறுபாடோ, அறிவாளி முட்டாள் என்ற வேறுபாடோ, எந்த இனம் பெரிது இந்த இனம் தாழ்ந்தது என்ற இன வேறுபாடுகளோ இன வெறிகளோ இல்லாமல் மக்கள் அனைவருமே சமனானவர்கள், எல்லோரும் சகோதரத்துவமானவர்கள், எல்லோரும் சகோதரர்கள் என்ற சந்தோஷமான வாழ்க்கையை உருவாக்குவதே இந்த சம உடைமைவாதத்தின் சிறப்பான கொள்கையாகும். ஆனால் அதை இன்று நாங்கள் கற்பனையில தான் காண முடிகிறதாக இருக்கின்றது. ஏனென்றால் சம உடைமைவாதத்துக்குள்ளேயும் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள் உருவாயிருக்கு. எனவே இதன் அடிப்படையில் நான் பார்த்தோம் என்று சொன்னால் சீனா, கிழக்கு ஜெர்மனி, கியூபா போன்றவை இந்த சம உடைமைவாதத்தின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட நாடுகளாகும். இன்றைக்கு பல நாடுகள் இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு சம உடைமைவாதத்தின் கீழ் செல்லுகின்றன. இதே போன்று முதலாளித்துவம் அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பிய நாடுகள் கூடுதலாக அவை முதலாளித்துவ அணியைச் சேர்ந்தும், இந்த சீனா, கியூபா, ஜெர்மனி, கிழக்கு ஜெர்மனி, இன்றைக்கு வடகொரியா, வியட்நாம் என பல்வேறு நாடுகள் இன்றைக்கு சம உடைமைவாதத்தை பின்பற்றி கொண்டு செல்கின்றன. அப்ப இவை சம உடைமைவாத அணி என்றும் அவை முதலாளித்துவ அணி என்றும் இன்றைக்கு உலகம் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. போட்டியின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ரெண்டிலும் சேர மாட்டோம், எங்களுக்கு அவரும் வேண்டாம் இவரும் வேண்டாம், ரெண்டு கொள்கைகளும் எங்களுக்கு வேண்டும். ஆனால் ஒரு தனியொரு கொள்கையில நாங்கள் இருக்கல. ஆகவே நாங்கள் சம உடைமைவாத பக்கமும் இல்லை, நாங்கள் முதலாளித்துவ பக்கமும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அந்த நாடுகளும் இருக்கின்றன. அவை அணி சேரா நாடுகள். எந்த அணியிலும் நாங்கள் சேர்க்காத நாடு, அணி சேரா நாடுகள். இதில் இலங்கையும் ஒன்று. சரியா பிள்ளைகள்? ஓகே, இப்பொழுது புரட்சி எல்லாம் முடிவுற்று விட்டன. எனவே நீங்கள் இது இலகுவான பாடமாக கருதி கொண்டு அதில் உங்களோட கவனிப்பு தான் முக்கியம். உங்களுடைய கவனிப்பு, நீங்கள் எந்தவித பராக்கமின்றி நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இன்ட்ரெஸ்டாக சினிமா படம் பார்க்கணும். அதே போன்று பெற்றோரும் மாணவர்களுக்கு நிறைந்தளவு ஊக்குவிப்புகளையும் ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும். எந்த விதமான இடைஞ்சல்களையும் ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லி இந்த பாடத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி பிள்ளைகள், வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.